அனுதாபம் மாடியா ஒரு சைக்கிளா அழகுடா. ஆ டை டை நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super.
முன்னால வாப்பா Tirupati.
Cycle cycle சைக்கிளா. ஆத்தாடி ஆத்தா எஸ் ஆத்தி ஓசில ஓட்ட அருமை மாடு வெற்றி பெற்றது.
KTR அண்ணன் வழங்கும் ஒரு பீரோ.
டை டை சூப்பர்யா ஆத்தா அருமை டை நொறுக்குடா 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 இருக்குடா. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தா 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 டை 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 ஒரு ஆத்தா ஆத்தா என்ன ஓசில ஓட்ட. ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கலைஞர் கட்சியுடைய மாவட்ட தலைவர்.
ஆத்தா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா ஆத்தா டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் சூப்பர். அழகுடா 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 அழகுடா. ஆஹா
விட்டுறாதடா தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத. அழகுடா சூப்பர் மாடியா மா ஸ்ரீ கோட்டைக்காளி அழகா.
சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா. ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
ஆ ஆ ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. தம்பி நாற்பத்தி ஏழு யாரு தம்பி வெளியே வந்த ஆ அழகுடா. ஆ சூப்பர். ஒண்ணு ஒண்ணு. ஆ சூப்பரா ஒண்ணு. ஆறுமை ஆறுமா வருகிறே வருகிறே வருகிறே. ஆச்சா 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 டை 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 டை. ஒரு பிரிச்சா ஒரு பிரிச்சு நொறுக்கு அடிக்குதா நொறுக்கு அடிக்குது நொறுக்குதா. ஆச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர். ஏய் ஆறு ஒரு ஆளு ஒரு ஆளு ஆறுமை ஆறுமை மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
அழகுடா. ஆ டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. Super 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 super. நொறுக்கு அடிக்குதா. கட்டப்பாட்டு நினைவு குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் சிங்க தலைவன் மாறியா சிங்க தலைவன் மாடு தொட்டுப்பா. ஒரே ஆளு ஒரே ஆள் பிடிச்சுக்கா ஒரே ஆள் பிடி. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா. அட்டா KTR ஜல்லிக்கட்டா. இந்த மாட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின்பா. இந்த மாட்டுக்கு வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் பாரிசு மாட கோட்டுது.
KTR வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
KTR வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின். ஆளுடா ஆளுடா விட்டுறாத தம்பி விட்டுறாத. ஆர்மை ஆர்மை விட்டுறாத. என்ன உள்ள ஓடிச்சா? சரி தனசேர் அவர்கள் கொண்டு வந்த மாடு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆட்டு ஓசியிலே ஓட்டா. சைக்கிள் சைக்கிளா சைக்கிள். டை அண்ணா நகர் பிரேம் வழங்கும் ஒரு சைக்கிளா.
அண்ணா நகர் பிரேமலன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அண்ணா நகர் பிரேம் வழங்கும் ஒரு சைக்கிள். அதிகாரி வெங்கச்சார் ஐயோ அதைத்தான் வாசிக்கிறேன். கொடுமைப்படுத்தாதீங்க. அதிகாரி வேங்க சேர்வை தனசேர் கொண்டு வந்த மாடு திருச்சி ராமானந்த மாடு.
அண்ணா நகர் பிரேமலன் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டு பார்.
ஒரே ஆளு. ஏ ஆத்தாடி ஆத்தா ஏய் வெறி கொண்ட வேங்க ஓசியிலே ஓட்ட ஓட்டுருச்சு. நல்லா ஓட்டை நாடு ஸ்ரீ பொன்னழகி அம்மன் கோயில் மாடு வருது. ஓடிப்போ
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆகா, அருமை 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 அருமை.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா தொட்டுப்பா ஒரு ஆள். அடே பீரோ போட்டுருமா? பீரோ அந்த மாட்டுக்கு பீரோ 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 பரிசு மழை என்னாச்சு?
ஆகா ஆகா, பரிசு மலை கொட்டுதியா அண்ணன் KTR அண்ணன் மன.
ஆறுமா புடிடா, விட்டுறாத. ஆறுமடா, ரெண்டு ரெண்டு. ஆறுமை அருமை அருமை சூப்பர் புடிடா. மாடு புடி மாடு பாத்து ஆத்தரத்தம் மாடு சூப்பர், மனுஷன் சூப்பரா. போய் முப்பத்தேழு வாயா வாடா சாமி முறையா முத முத மாடு பிடிச்சிருப்பேன் போல இருக்கு. அப்படியே அப்படி அப்படி பரவாயில்ல நின்று பாருங்க. பிரைஸ் இல்ல தம்பி. பொங்கல் வாழ்க்கை என்னடாச்சு? ஓசியில ஓட்டையா? என்னடாச்சு வரிசையா ஓட்ட?
அறி வரும்.
ஆளுடா ஆளுடா. Tie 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 super super. மொட்டை தம்பி சூப்பர். விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. ஆறுமடா ஆறுமடா. பெரிய எட்டா போட்டேன். லைசன்ஸ் உண்டு. எட்டு போட்டேன், எட்டு போட்டேன். விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. டேய் போகல மொட்டை தம்பி கூட இப்ப வேற ஆள் வர்றேன். இதை ஒண்ணுமே செய்ய முடியாது தம்பி. ரெண்டு பேத்துக்குமே புதுக்கோட்டை மாவட்டம். ஒரு ஆளு, ஏ ஒரு ஆள்ரா. ஆளுடா ஆளுடா சூப்பர். விட்டுறாதீங்க. ஒரு ஆ மாடு வெற்றி பெற்றது. சிங்கம்டா சிங்கம்டா.
இந்த திருப்பி super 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 super.
ஆ ஆச்சரா ஆச்சரா super super. ஒரு பீரோப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல பீரோ பீரோ.
ஒரு பீரோ. ஆகா ஆகா ஆகா, பீரோ.
நோடுக்குறியா நோடுக்குறியா நோடுக்குறியா.
அண்ணன் KTR அண்ணன் வழங்கும் பீரோ.
வாடா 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 வாடா. ஏய் காலம் கோயில கால சாமிடா, காலம் கோயில கால சாமிடா.
அழகுடா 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 அழகுடா.
ஓட்டத்தை பாத்தியா?
Super super.
ஆமனே அழகுடா அழகுடா. Super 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 super. மாடு வெட்டி விடுறது. அண்ணே மாடு நல்லா டேய் சூப்பர்.
இந்த மாட்டுக்கு என்னண்ணே? அண்ணே இந்த மாட்டுக்கு என்ன அண்டா? இந்த மாட்டுக்கு அண்டானே அண்ணே, அண்டா போட்டு விடுங்கண்ணே.
டைனிங் டேபிள் கொடுத்து விடுங்க. சரி கொடுத்து.
அண்டா.
பரிசு சைக்கிள்
மாட்டை பிடிச்சா ஹீரோட பைக்கியா? ஆறுமடா. டேய்
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
தம்பி அப்படி சொல்லக்கூடாது. ஒரு சைக்கிள் தாப்பா, ஒரு சைக்கிள் தான்.
cycle cycle வாங்க சைக்கிள் சைக்கிள் வாங்க அண்ணே.
மாடு வெட்டி விடுறது.
அண்ணே மாட்டுக்காரண்ணே சைக்கிள் வாங்கிக்கோங்க.
பரிசு மாலை கொட்டுது. அழகுடா அழகுடா. அதே பொறுங்க. மாடு விளையாண்டுக்கு இருக்கேப்பா, மாடு விளையாண்டுக்கு இருக்குல்ல.
பரிசு போடாதீங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆறுமடா ஆறுமை. டை வீரர்களே எச்சரிக்கை.
பரிசு போட்டுறாதீங்க.
ஆ ரைட்டு, சந்தோஷம். எல்லாம் கையெடுத்து கும்பிட்டுட்டு மாட்டா அந்த வண்டி டாடா செடி வெளியே எடுமுக.
Dressing table
அனுப்புங்க, ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்க.
அசால்ட்டு சேவியா, அசால்ட்டு சேவி.
dressing table.
அழகுடா அழகுடா. Super super super.
ஏய் மாட்டுக்கார சுமாரியா?
நொறுக்குயா நொறுக்குயா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. பட்டாணி ராஜா நினைவு குழு தேனி போடு அம்மாள் பட்டி மாடு. அழகுடா அழகுடா. வாடா வாடா வாடா. டை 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 டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
சைக்கிளா
இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு
பரிசு மழை கொட்டுது.
இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
KTR சார். ஏய் மஞ்ச ஏன்டா லூசு பையன் ஏன்டா ஏண்டா நாங்க மனுஷனா முடியுமா?
ஏய் மஞ்சள் இல்லாத மஞ்சள் இல்லாத எதுக்கியா நீ மாட்டு? ஏய் மாடு பிடிக்காத, நீ எதுக்கு மஞ்சள் விட்டு போற?
அழகுடா. டை ஐயா ஐயாப்பா.
Super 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 super. புகழ் சேர்க்க வந்திருக்கும் அந்த புகழ் மாடு.
KTR வணக்கம்.
ஆஹா
ஆ ஆ Super.
Super super super.
சரியான ஆம்பளை ஒவ்வொரு ஆளா அப்படி புடியா புடியா. அழகுடா அழகுடா. Super super super. ஒவ்வொரு ஆளா அப்படி அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே சைக்கிள் டோக்கன் மாட்டுக்காரங்க இங்க வாங்க.
சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போ. என்னத்துக்கு டேய், என்னத்துக்கு முடி தொலை போவ, என்னத்துக்கு முடி தொலை போவ? வர்ற பூராமே அப்படித்தான் இருக்கீங்க. மதுரை மாவட்டம் ஒரு அண்டா ஒரு சேரு. என்னப்பா நல்ல மாட்டுக்கு அதான். அண்ணே என்னப்பா கைக்குறிச்சி தமிழே மாடுப்பா. சரி சரி, டைம் டேபிள் வாங்கிட்டு போங்க.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்களேன் அண்ணே. அண்ணே டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. பரிசு டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
ஆட விடுப்பா சொல்லல. ஆரப்பாளையம் ஆனந்த் அவர்களின் அவர்களுக்கு வந்த மாடு கே ஆர் குமரன் கண்காணிப்பாளர் தெற்கு தெரு. டை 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 வாடா வாடா வாடா. நொறுக்குதே நொறுக்குதே. Super super. Tie நொறுக்கி எடுக்குயா. கோவை இடியா புசு சிவா மாடு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. வீரர்களே எச்சரிக்கை, ஒரு பீரோ. மாடு வெற்றி பெற்றது. செல்லக்குட்டி மாடியா சன்விகா சன்விகா மாடு.
KTR சார்பா ஒரு சேர்.
ஐயப்பா. டை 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 வீரர்களே எச்சரிக்கை, இடியாப்ப சிவா மாடு நொறுக்கிக்கிட்டே கிடக்குதியா. பொன்னாங்குளம் செல்லக்குட்டி சன்விகா மாடு.
KTR சார்பா ஒரு சேர். அப்படி
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகுடா அழகுடா. Super super. ஆமா அங்க போய் பிடி தம்பி, விட்டுருங்க தம்பி. மாடு வெற்றி விட்டுறது, மாடு வெற்றி விட்ட அருமை மாடியா. எஸ் அனுராதாவா கொக்கா.
கொஞ்சம் மாடை அவுக்காதப்பா, கொஞ்ச நேரம் மாடை அவுக்காதப்பா, கொஞ்ச நேரம் மாடை அவுக்காத, பூரா வரட்டி விட பூரா உன பூரா இருக்கால வரட்டி விடு.
சூப்பர் மாடு.
சார் அந்த ரெண்டு வண்டி அப்படியே உள்ள வரட்டும் சார்.
முன்னால வாப்பா, நீ இந்த சைடுல இருக்க பூரா வரட்டியா?
உள்ள வாங்க சார்.
இங்க வா, முன்னால வா, அப்படியே இங்க இங்க முன்னால வாப்பா.
உள்ள வாங்க சார், உள்ள வாங்க சார்.
டேய் டேய் மாடு வெட்டி விட்டுப்பா, மாடு வெட்டி விட்டு, மாடு வெட்டி விடுற விட்டு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா சூப்பர் மாடியா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. விட்டு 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 தம்பி, மாடு ஜெயிச்சிருச்சு, விட்டுறியா? மாடு ஜெயிச்சிருச்சு. அது சக்திக்கு எத்தனை திருப்பியா தூக்கி தூக்கி எறிய?
ஏ மாடு ஜெயிச்சிருச்சு விட்டுரு.
அண்ணே ட்ரெஸ்ஸிங் மாட்டுக்கார
எக்ஸ்ட்ரா பரிசு ஒரு வயர் கட்டில கொடுத்து விடுங்க.
டேய் அழகுடா, விட்டா தம்பி. அருமை. ஆ ஆ அழகுடா, கழுத்து பிடிக்க கூடாது. டேய் அது இன்னொருத்த பிடிக்க அந்த டேய் அழகுடா தம்பி, நீ அப்படி பிடிக்கிறது தப்பு தம்பி. இல்லங்க. ஆ பேசாம இருங்க. ஆ மாடு வெட்டி விட்டுது, மாடு வெட்டி விட்டு. சூப்பர் மாடா. மாடு மாடு வெட்டி விட்டது. டேய் பின்னால மாடுறா.
ஒரு சைக்கிள் ஒரு ஆள் தாண்டா வருஷம் பூரா சொல்றீங்க, ஏன்டா போட்டு சத்தம் இருக்கிறீங்க? ஒரே ஆள் பிடிப்பா, ஒரே ஆளு. ஆ டை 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 நொறுக்குயா நொறுக்குயா நொறுக்குயா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட நொறுக்கி எடுக்கிறியா? டேய் ஆறா மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத தம்பி. ஆறுபடா நொறுக்கி எடுக்கிறியா? Super super. டேய் வீரர்களே எச்சரிக்கை, நொறுக்கி எடுக்கிறியா? ஆறுபா மாரியா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் புடிச்சுப்பா. வடமாறு புகழ் மயில்தவர் சார்பா ஆச்சா. டேய் ஐயா ஐயா என்னடாச்சு? ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. வீரர்களே அட காப்பாத்துங்கடா. Just miss. ஆத்தாடி ஆத்தா என்ன ஆட்டம், வெறி கொண்ட வேங்க வெறி கொண்ட வேங்க, களமே அதிருதியா. KTR சல்லிக்கட்டே ஆதரதப்பா. அடா டேய் வீரர்களே எச்சரி.
ஏ மாட்டுக்கார சும்மா இருப்பா, மாட்டுக்கார மாட்டுக்கார சும்மா இரு,
ஒரு ஒரு பிரிச்சுப்பா தம்பி, இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு பிரிச்சு பிரிச்சியா KTR வழங்கு ஒரு பிரிச்சுப்பா.
மாட்டுக்கார சும்மா இருப்பா. ஏய் மாட்டுக்கார ஓரமா நில்லு.
பிரிச்சு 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 போடுது தம்பி. இங்க காளைகள் விளையாட விளையாட ப்ரொமோஷன், விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி பரிசுகள் மாற்றி தரப்படும். களமே அதிரியா வடமாடு புகழ் மயில் தேவர் சார்பாக வந்து அழகா டை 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 நொறுக்குடா நொறுக்கு. வீரர்களே எச்சரிக்கை. ஆத்தாடி ஆத்தா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்
மனசாட்சியே எல்லாம் பண்றீங்களேயா?
ஓகே, மாட்டுக்கார கொஞ்சம் பின்னாடி போயிருங்கண்ணே.
ஏ கம்பெடுத்து குத்துங்க மத கேவலப்படுத்தாதீயா.
பிடி பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி
தார் கம்பு தார் கம்பு இருந்தா வாங்கிட்டு போடியா, நான் போடுங்க மாட்டேன்.
தம்பி பிடிப்பா. ஏய் தம்பி மாட்டுக்க தம்பி மாட்டுக்க தம்பி பேசாம இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டு தம்பி, ஒரு ஆள் கட்டியா? ஏ தம்பி நீ சும்மாரியா?
சைக்கிள்
ஏய் வாழ எடுக்க கூடாது தம்பி, ஏய் வாழ எடுக்காத. ஆளடா ஆளடா, சூப்பரா சூப்பரா சிங்கம்டா. அதிகாரி வேங்க சேர்வை காட்டூர் அந்தமான் பாஸ்கர் நினைவாக நினைமாறு காட்டூர் சின்னத்துறை மாரியா.
மாட்டுக்க தள்ளி போப்பா.
KTR வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு பீரோ என்னது சைக்கிள் சாட்டிட்டாரு. சைக்கிள் அண்ணே ஒரு சைக்கிள்
சைக்கிள் வாங்க வாங்க. ஒரு டைனிங் டேபிள் KTR அண்ணன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
விளையாண்ட ஆ சைக்கிள்யா சைக்கிள் cycle தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
Cycle cycle cycle
ஒரே ஆளு ஆளுடா ஆளுடா சூப்பர்.
dining table.
ஏய் ஒரு ஆளை விளக்கிருச்சு, ஒரு ஆளை விளக்கிருச்சு. கட்டிக்கிற ரெண்டு ஆள் கட்டலாம். ஒவ்வொரு ஆளா கட்டு, ஒவ்வொரு ஆளா கட்டு. ஏய் தம்பி நீங்க ஏன்டா ஆடுறீங்க? மாடுக்கிற தம்பி விளைக்கங்க
நான் மாட்டுக்காரன் கொஞ்சம் வெளில போங்கண்ணே.
தம்பி. அருமையான மாடியா தம்பி, வாழை பிடிக்காங்க.
பிடிக்காத, ஏய் வாழை பிடிக்காத, மாட்டுக்கார விலகி நில்லு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய்
விளையாண்டா சைக்கிள் இல்லாட்டி dressing table. Round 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 round. Ah ah super super. Cycle cycle cycle. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆறு மணா ஆறு மணி சூப்பர். அழகுடா அழகுடா சூப்பர்யா super super super.
cycle KTR வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிளா அதிகார வேங்க சேர்வ மாடு அன்பு மாப்பிள்ளை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பெற பிபிஎம் வினோத் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தருதியா களமையா தருது. சூப்பர்யா சூப்பர்யா, அருமை அருமை. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா, வாழை பிடிக்காத.
ஏய் மாட்டுக்கார பேசாம இரு, மாட்டுக்கார பேசாம இருயா. ஏய் மாட்டுக்கார பேசாம இரு, வாழை பிடிக்காம இருயா, பேசாம இரு, வேலையை பாத்துக்கிட்டு
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
நீ மாட்டுக்கார நீ. ஏய் மாட்டுக்கார, ஏய் ஊதா சட்டை சும்மா இருக்க மாட்டியா? வெளியே போயா,
சுத்துனா சுத்துனா மூணு சுத்து, நின்றுச்சா பத்து வரைக்கும் கவுண்டிங்க.
பிரைஸ் இல்லாம பண்ணிடுவான்.
நீ என்னடா பண்றீங்க நீங்க? டேய் ஆளுடா ஆளுடா. ஆ வா, இன்னும் இன்னும் ஒரு ஆள் கட்டிக்கலாம், இன்னும் ரெண்டு ஆள் கட்டிக்கலாம். கட்டு. டேய் வாழை பிடிக்காதடா லூசு கிழவா. டேய் கழட்டு போயில, வாழை பிடிக்காம பிடிக்கடா. ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
ஊதா சட்டை.
ஆளுடா, இன்னும் ஒரு ஆளுக்கு தான் அனுமதி. ஏ கயிறு விடாங்க, கயிறு போடாங்க தம்பி.
ஏய் ஏன் கயிறு போடுற?
ஏன் தம்பி?
ஏன் கயிறு போடுற? அது கமிட்டி முடிவு பண்ணுப்பா, கமிட்டி முடிவு பண்ணு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஒரு ஆள் கட்டுற வரைக்கும் இதான் நியாய ரூல்ஸ்னா அதுதான். மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே மாடு வெற்றி பெற்று சைக்கிள் வாங்கி
பார்த்தசாரதி வழங்கும் ஒரு dressing table. Mechanic Jayaman sir வந்த மாடு மணப்பாறை செட்டி. மெக்கானிக் ஜெயமன் சார் வந்த மாடு மணப்பாறை செட்டி. வக்கீல் பார்த்தசாரதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நொறுக்குதா நொறுக்குதா. ஓசியிலே ஓட்ட போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு போச்சு. போட்ட ஓடு ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
KTR அண்ணன் வழங்கும் ஒரு cycle.
Cycle cycle Anna Nagar Prem வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
அந்த தண்ணி கிட்ட ஏன் நிக்கிறாங்க இவ்வளவு பேர்? அவன் யாரு? அவங்க பிள்ளை, அவன் பிள்ளை என்ன? அவன் பிள்ளை வெளியே வந்துங்க.
ஸ்ரீ கோட்டக்காளி அம்மன் துணை டேபிள் பா.
ஆமா,
டை டை வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட.
ஆமா, அருமை அருமை.
டை டை டை
கட்டுதா பயர் கட்டலையா?
ஒரு வயர் கட்டலாம்ப்பா.
KTR வழங்கும் ஒரு வயர் கட்டில்.
ஆ சூப்பர்ரா சூப்பர்.
ஆகா.
மாடு வெட்டி விடுறது தம்பி.
ஏ ஒன்றரை லட்சம் ரூபாய் பல்சரு புடி.
ஆ டேய்
ஆடா ஆடா போடா போடா.
நான் தான் சொன்னேன்ல, இது டிரான்ஸ்பாரம், இது கரண்ட் டிரான்ஸ்பாரம்.
ஏ ஒரு ஆள் புடுறா, ஒரு ஆள் புடுறா, புடுறா, ஆம்பளை புடுறா.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, பிடிச்சு பார். சரியான ஆம்பளை புடி.
டேய் ஒரு ஆள் புடி, ஒரு பைக்
பல்சர் பைக். இந்த மாட்டுக்கு பேரு டிரான்ஸ்பார்மர் வச்சதே நான் தான். வச்ச பிடிச்ச வேண்டாம் வேண்டாம் விடு, இது என் தலையெழுத்து. அழகுடா நொறுக்குடா. டை டை நொறுக்கி எடுக்குயா, நொறுக்கி எடுக்க. ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, விட்டுறாத. ஆறுமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது. பரிசு மழை கொட்டுது. போச்சுடா போச்சுடா. KTR காசு பூரா போச்சு, அள்ளிட்டு போ. டை ஆத்தாடியாத்தான் வல்லம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை நிறுவன தலைவர். அருமை அருமை அருமை. ஒண்ணு விட்டுறாத. ஆறுமடா அருமை அருமை. Super super. மாடு வெற்றி பெற்றது. என்ன உடைய அண்டாவா?
அண்டா KTR அண்ணன் சார்பாக ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
அண்ணா KTR அண்ணன்.
மாடு பரிசு பரிசு சேர்த்து போடு. ஒரு ஆள் பிடி, ஒரு வயிறு கட்டல, ஒரு வயிறு கட்டு, ஒரு ஆள் பிடி. போய் பொம்பளை பிள்ளைக்கு ஜோடிச்சு வச்சா ஆளுடா ஆளுடா. ஆ சூப்பர் சூப்பர் ஆளுடா. வயிறு கட்டலப்பா, மாட்டுக்கு வயிறு கட்டல. ஒரு ஆள் பிடி, சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடியா. தம்பி கீரை மாத்தி விடாத, டாப் கியர் மாத்தி விட்டேன் தம்பி. ஆ இல்ல ஒரு ஆள் பிடிக்கலாமா? யார் பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி பெற்றது.
சுட்டு டைம் பாத்துங்கண்ணே.
முப்பத்தாறு.
டை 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 சூப்பரா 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 நொறுக்குடா. ஆச்சா ஆச்சா வயிறு கட்டுப்பா.
இந்த சுற்றுக்கு
டை டை வீரர்களே எச்சரிக்கை. அருமையான கால
அண்ணே டோரை க்ளோஸ் பண்ணிருங்க, கட்டிருங்க, ரோப் போட்டு கட்டிருங்க.
தம்பி. மாடு பிடிச்ச மாடு ஆறு தொடாங்க. அதான் ஒரு பீரோ KTR வழங்கும் ஒரு பீரோ.
கிளாஸ் பண்ணி வாங்கி பாருப்பா, அனுப்பிச்சு விடுப்பா.
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள், ஒரே ஆள். அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா. மாட்டுக்காரனே சொல்லிட்டாரு, ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். நண்பா பிடிக்க ஆள் இருக்கா தம்பி? பிடிக்க ஆள் இல்லையாப்பா? பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்காரனே சொல்லிட்டாரு ஒரே ஆள் பிடிச்சுக்கன்ட்டு. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி தம்பி, அதெல்லாம் தொடக்கூடாது. ஜிஆர் கார்த்தி மாடு அதிகார வேக சேர்வை அன்பு தம்பி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டி ஆர் ஜிஆர் கார்த்தி மாடு ஜிஆர் வேலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. யாருக்கா டிக்கில ஓட்ட போட்டிருக்கு? எம்மா என்னடா ஒரு கொடூரம், என்ன ஒரு கோபம்.
ஹலோ அண்ணே,
தம்பி நல்லா படம் எடுத்து பாத்துருக்கீங்களா? இந்த வாரம் படம் எடுத்து ஆடிக்கி இருக்கு பாத்துக்க. திருச்சி ராமானந்த மாடு.
மூர்த்தி மூர்த்தி யார் மூர்த்தி?
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? டேய் நீ சும்மா இருக்கடா.
ஹலோ ஹலோ. அண்ணா நகர் பிரேமை வழங்கும் சைக்கிள்.
பிடிக்க ஆள் இருக்கா? அதிகாரி வேங்க சேர்வை தனசேகர் அவர்கள் கொண்டு வந்த மாடு திருச்சி ராமானந்த மாடுப்பா.
ஆமா, அண்ணா நகர் பிரேம வழங்கும் சைக்கிள்.
யார் ஆள் இல்லையா?
இந்த மாட்டுக்கு அண்ணா நகர் பிரேம வழங்கும் சைக்கிள்.
ஆள் இருக்கா இல்லையா? அண்ணா நகர் பேர் மடங்கு ஒரு சைக்கிள் பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா?
இல்ல, வெற்றி பெற்றுச்சு, வெற்றி பெற்றுச்சுப்பா.
மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்காரங்க கூட்டி போங்க, மாட்டுக்காரங்க கூட்டிட்டு போங்க, மாட்டுக்காரங்க கூட்டிட்டு போங்க.
கவுரு போடுப்பா, கவுரு போடுங்க, கவுரு போடுப்பா,
அஞ்சப்பர் ஜெயராம் சார்பா வந்த மாடு
திருச்சி ராம் சிவானே மாட்டுக்காரர் கூட்டிட்டு போங்க, மாடை கூட்டு போங்க.
பொன்னடப்பட்டி எஸ்கே.
அண்ணே மாட்டுக்காரர் கொஞ்சம் கவுரை போட்டு இழுங்கண்ணே, அடுத்தடுத்து மாடு கொஞ்சம் அவுக்கணும். வாங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே, நீங்க வாங்க அண்ணே, வாங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே, வாங்க அண்ணே வாங்க. நீங்க நல்ல மாட்டுக்காரர் வாங்க, ஒத்துக்கிறோம். கொஞ்சம் கவுரு போட்டு ஒத்துழைங்க வாங்க.
கவுரு கவுரு போடுப்பா, கவுரு போடுப்பா.
ஏன்னா அடுத்தடுத்து மாடு வைக்கணும்ல.
ஆனந்த் எங்க இருக்க? ஓந்தி
அண்ணே கவர முன்னாடி அண்ணே வாங்க வாங்க இழுங்க. Super super.
அழகுடா, டை டை நொறுக்குதா நொறுக்குதா ஆத்தாளட்டா. மாம்பட்டி செவல சிவா அவர்களது காலை.
ஏ கவர் கவர் அழுத்துறா, கவர் அழுத்துறா.
சூப்பர் சூப்பர். அப்பா
இழுங்கண்ணே இழுங்கண்ணே கவர் போட்டு இழுங்கண்ணே. இழுத்துருங்க, ஒரு சுண்டி இழுங்கண்ணே.
பெரிய மாடு, எந்த தண்டி மாடு. எங்க ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா.
திருப்பி விடுங்க, அப்படியே திருப்பி விட்டுருங்க.
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். ஆறுமா மாடியா. மாம்பட்டி செவல சிவா அவர்களது காலை. திருப்பத்தூர் கவுன்சிலர் செல்வம்.
டேய் டேய் மஞ்சு யாரும் தூக்கி போடக்கூடாது.
சிவகங்கை சீமை கேட்டு நான் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆ அழகுடா, டை டை நொறுக்குடா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர். அட என்ன அமுக்காதீங்க பாரு, என்ன அமுக்காதீங்க.
மாட்டுக்கார் தள்ளி பாப்பா தம்பி, மாட்டுக்கார் தள்ளிப்போ, மாட்டுக்கார் தள்ளிப்போன்னு சொல்லியாச்சு.
ஒரு ஆள் பிடி,
மாடு விளையாடுது, மாட்டுக்கார் தள்ளிப்போ.
மாடுகார் தள்ளி போயிரு, மாடுகார் தள்ளி போயிருங்கண்ணே.
ஒரு ஆளு. டை வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா, ஓசிலே ஓட்டா. ஆறும மாட்டா, ஆறும மாட்டா. ஒரே ஆள் பிடி. ஒரே கீழே இருந்து பிடிக்கணும். தம்பி மேல இருந்து பிடிக்கணும் பாத்துங்க, எனக்கு தெரியல.
மேல இருந்து பிடிச்சா புடி செல்லாது.
தரையில இருந்து பிடிக்கணும், தரையில இருந்து பிடிக்கணும். மேல இருந்து பிடிச்சா செல்லாது. ஒரு ஆள் பிடி.
சிவகங்கை சீமை கேட்டு நான் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நொறுக்குறா நொறுக்குறா. ஆஹா, KTR ஜல்லிக்கட்டு களமே ஆதரதியா, களமே ஆதரது. மாம்பட்டி செவலை சிவா அவர்களுக்கு நோடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கியா. மாடு வெற்றி பெற்றது. கரெக்டா சொல்லியாச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றாங்க. மாடுகார் பரிசு வாங்கிக்கோங்க.
கவர் கவர் போடு. டேய் டேய் மஞ்சள் கூட டேய்
பரிசு வாங்கிட்டு வா.
அண்ணே மாடுகார் பரிசு வாங்கிக்கோங்க வாங்க.
கவரு போடு, மாடு வெட்டி கவரு போடு.
அண்ணே
கேட்டீங்களா? அதே சொல்றேன்.
அண்ணா இந்தாங்க பரிசு.